மனிதர்கள் நான்வெஜ் வந்து அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. அதனால் வந்துட்டு மனிதர்களுக்கு உடலில் வந்து நிறைய உடல் ஆரோக்கிய பிரச்சனை வர்றது, அது இல்லாமல் அதுக்கப்புறம் இவங்க வந்து உடலை மேம்படுத்துறதுக்காக போயிட்டு karma வை கழிக்கணும், கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் எல்லாமே கொட்டணும். ஸோ வந்து நான்வெஜ்ன்றது அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து 12 ராசிகளும் சாப்பிடக்கூடாது. அதுக்கு மேலே கம்பல்சரி நான் வந்து சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அந்தந்த ராசிநாதனுடைய கிழமைகளாவது சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து எல்லாருமே ஓடி ஓடி நான்வெஜ் எடுப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு குறிப்பாக இந்த அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களும், அதே போல் வலது கண் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் உள்ளவங்களும், சொந்த தொழில் செய்கிறவங்க நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது நல்லது.
நான்வெஜ் மாதிரி தான் வெஜிடேரியன் ஃபுட்டுக்கும், அதாவது இலை தழை காய்கறி பூச்செடி இதுக்கெல்லாம் கூட உயிர் இருக்கு இல்லைங்களா? அப்போ நாங்கள் கத்திரிக்காய் வெண்டைக்காய் தக்காளி சாப்பிட்டா மட்டும் ஓகே, அதை மட்டும் செடியிலேருந்து பறிச்சு சாப்பிடலாம், ஆனால் இதை மட்டும் சாப்பிடக்கூடாது.
நான்வெஜ்ன்றது வந்து உயிருள்ள ஒரு விஷயம், அதை வந்து கொல்றோம், அதுக்கு வலி ஏற்படும். இங்கே வந்து தாவரங்கள்ன்றது வந்து அது இந்த விஷயத்தை அவங்களுக்கு கொடுத்தாகணும். ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து அந்த பழத்தை வந்து அது பறிச்சு தான் ஆகணும், இல்லைன்னா அதுவே அழுகி போயிடும்.
திருமணமாகி ஒரு நாள் தான் ஆயிருக்கும், அதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னாக்கா எனக்கு இவரை பிடிக்கல, செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு டைவர்ஸ்ல போய் நிக்கிறாங்க சார். அந்த காலத்துல அப்படி இல்லையே, ஆனா இந்த காலத்துல ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் வருது, டைவர்ஸ் ஏன் அதிக அளவுல இருக்கு?
வியாழக்கிழமை அப்படின்னா வியாழக்கிழமை அப்படின்றது இன்னைக்கு காலையில் சூரிய உதயம் 6:34க்கு சூரிய உதயம்னா அடுத்த நாள் காலையில் 6:34 வரைக்கும் இன்னைக்கு வியாழக்கிழமை தான். டைம் இங்கிலீஷ் டேட் வேணால் நைட் 12 மணி ஆச்சுன்னா அடுத்த டேட்டு. ஆனால் தமிழ் கிழமைன்றது இன்னைக்கு சூரியோதயத்துலேருந்து அடுத்த நாள் சூரியோதயம். இப்போ ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை திருமணம் வைக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை திருமணம் வைக்கிறார்னா அவங்க வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தாலி கட்டுறோம்னா அது சனிக்கிழமை தான் தாலி கட்டுற மாதிரி. அப்போ சனி அப்படின்றது வந்து குருட்டு நாள் அப்படின்னு ஜோதிடத்தில் பிரித்து வச்சிருக்காங்க. அந்த நாட்களில் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு தவறான விஷயத்தை தான் கொடுக்கும். நான் ஒரு சனிக்கிழமை நாள் ஏதோ ஒரு விஷயத்தை தேடி போகிறோன்னா அது வந்துட்டு அங்கே எனக்கு ஃபெயிலியரை தான் கொடுக்கும். சூரியனை தினம் நம்ம நேரில் வர கடவுள் சூரியனை வழிபட்டு வரதால சூரியனை சாட்சியாக வச்சு தான் நம்ம திருமணம் செய்யணும். அதுக்கு முன்னால் செய்கிற திருமணங்கள் தான் இன்றைக்கி நிறைய பிரச்சனைகளையும் பஞ்சாயத்துலையும் போயிட்டுருக்கு.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாழ்க்கையில சில பிரச்சனை வருதுன்னா அதற்கு காரணம் karma அப்படின்னு சொல்றாங்க. அந்த karma ல முக்கியமான ஒரு முதல் விதியா சொல்லப்படுவது என்னன்னாக்க, அடுத்த உயிர்களை வந்து எந்த விதத்திலும் நாம பாதிக்க கூடாது. குறிப்பாக இந்த நான்வெஜ் அப்படின்னு வரும்போது நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. இதெல்லாம் உண்மைதானா? நான்வெஜ் சாப்பிடவே கூடாதா? இல்ல இந்த ராசியில பிறந்தவங்க மட்டும் சாப்பிடக்கூடாது, இந்த ராசிக்கெல்லாம் எக்ஸெப்ஷன் இருக்கு அப்படின்னு ஏதாவது இருக்கா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு சொல்வதற்காகவே நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் மற்றும் ஜோதிடம் மற்றும் எண் கணித நிபுணர் திரு தருமபுரி பாலாஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருவும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. வணக்கம் மேம். சொல்லுங்கள்.
சார், பொதுவா புலால் உண்ணாமை அது வந்து நல்ல விஷயம் தான் சார். இருந்தாலும் சில பேர் பாத்தீங்கன்னாக்க நான்வெஜ் இல்லாம இருக்கவே முடியாது அப்படின்னு இருப்பாங்க. அதுவும் குறிப்பா நம்ம இந்தியாவில தான் சார் இந்த விஷயம் எல்லாம் பேசப்படுது. மேலை நாடுகள்ல பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய தினசரி 3 வேளையிலுமே பாத்தீங்கன்னாக்க பேசிக்கா நான்வெஜ் அப்படிங்கிறது இருக்கு சார். நான் வந்து ரீசெண்டா யூஎஸ் போயிருந்தப்ப கூட பார்த்தாங்க, நான்வெஜ் இல்லாத ஃபுட்டு ஒரு ஷாப் நம்ம தேடுறதே வந்து ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு சார், ஹோட்டல் தேடுறதே. அவங்க எல்லாம் நல்லா தானே இருக்காங்க, நீங்க ஏன் எங்களை மட்டும் நான்வெஜ் சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்கன்னு சொல்றீங்க சார்?
நல்ல ஒரு அருமையான கேள்வி. இது மேலை நாடுகளுக்கும் இந்த நாட்டிலும் சரி, எங்கே இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து ரூல் ஒன்று தான். வாஸ்து அப்படின்னா எல்லா இடத்துலையுமே வாஸ்து இதுதான் வேலை செய்யும். வடமேற்கு இஷ்யூனா அந்த வீட்டில் இருக்கவங்க, அது வெளிநாட்டில் இருந்தாலும் சரி இங்கே இருந்தாலும் சரி, அது கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் வாஸ்து பார்க்கறதில்ல, ஜோதிடம் பார்க்கறதில்லனாலும் அவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லார் வாழ்க்கையிலும் நடந்துட்டு தான் இருக்குது. இதில் வந்துட்டு நான்வெஜ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு இப்போ மனிதர்களை பார்த்தீங்கன்னா அந்த ஆடு மாடு இதெல்லாமே பாருங்கள், பற்களுடைய வரிசை, மனிதர்களோட பற்களுடைய வரிசை ஒரு மாதிரி இருக்கும். இந்த புலி, வேட்டையாடும் விலங்குகளான நாய் இதெல்லாமே பாருங்கள், அதோடைய பற்கள் கூரிய பற்களாக இருக்கும். அது வந்துட்டு அந்த வேட்டையாடும் குணம் கொண்டது. அது வந்துட்டு அதுதான் சாப்பிடணும். இந்த மனிதர்கள் அப்படின்னு போகும்போது ஆடு மாடெல்லாம் வந்துட்டு இந்த வெஜிடேரியன் அப்படின்னும் போது நம்ம வந்து இலைத்தலை, அதாவது தெரியும் நான்வெஜ்ஜில் இருக்கிறத விட வந்து வெஜ்ஜில் வந்துட்டு எவ்வளோ வந்து சக்திகள் அதிகம் அப்படின்றது, ஒரு கீரை எடுத்துக்கிட்டு அதில் எவ்வளோ சக்தி இருக்குது அப்படின்றது தெரியும். இதையும் தாண்டி நம்ம வந்துட்டு அந்த ஒரு உணவுக்கு அடிமை, அந்த நாக்கு வந்து அடிமை ஆகிட்டு அதை சாப்பிட்றாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து karma வை கூட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்துட்டு ஒரு உயிரை வந்துட்டு வதைச்சி இப்போ வந்து அது என்னென்ன வள்ளலார் சொல்லுவார், ஒரு இது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கையில் வந்து புண்ணு ஆயிடுது அப்படின்னும் போது அந்த புண்ணு தான் அது ஒரு உயிரை வந்து வதைக்கும் போது அது முழுக்க முழுக்க அது ஒரு புண்ணு, ஒரு மாமிசத்துடைய புண்ணு. அந்த புண்ணை வந்து நம்ம எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்றது தான் ஒரு தவறான விஷயம். அது வந்துட்டு அந்த புலால் உண்ணாமை அப்படின்ற ஒரு விஷயத்தில் இது வந்து அவங்களுக்கு ஒரு karma வை கொடுத்துட்டு தான் இருக்கும். நார்மலாகவே வந்துட்டு இவங்க அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, அந்த கருட புராணத்தில் சொல்லப்படும், நான்வெஜ் சாப்பிட்டீங்களா நீங்கள் மேலே போனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு நெருப்பு வந்து உங்களுக்கு சாப்பிட்றத கொடுப்பாங்க, நெருப்பு கூழை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்துட்டு நாளைக்கு நடக்குமா நடக்காதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு மனிதர்கள் நான்வெஜ் வந்து அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. அதனால் வந்துட்டு மனிதர்களுக்கு உடலில் வந்து நிறைய உடல் ஆரோக்கிய பிரச்சனை வர்றது, அது இல்லாமல் அதுக்கப்புறம் இவங்க வந்து உடலை மேம்படுத்துறதுக்காக போயிட்டு karma வை கழிக்கணும், கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் எல்லாமே கொட்டணும். ஸோ வந்து நான்வெஜ்ன்றதை அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து ஒன்று கேட்டிங்க, அதாவது வந்து எந்த ராசிக்காரங்க சாப்பிடலாம், எந்த ராசிக்காரங்க சாப்பிடக்கூடாது. இது வந்து 12 ராசிகளும் சாப்பிடக்கூடாது. அதுக்கு மேலே கம்பல்சரி நான் வந்து சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அந்தந்த ராசிநாதனுடைய கிழமைகளாவது சாப்பிடாம இருக்கிறது நல்லது. இப்போ மேச ராசி அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஒரு karma வை ஒரு கொஞ்சமாவது ரெடியூஸ் பண்ணிட்டோம், அந்த நாளும் வந்து சாப்பிடாம சாப்பிட்டு இன்னும் மேலும் அதிகரிக்க வேண்டாம். ராசிநாதன் வந்து ஒவ்வொருத்தரையும் வாழ வைப்பார். இப்போ வந்து என் வீட்டுக்கு இப்போ நான் வந்து தனுசு ராசினும் போது தனுசு ராசிக்கு ஓனர் வந்து குரு. அப்போ அந்த குரு அப்படின்னும் போது அவர் எனக்கு நன்மையை மட்டும் தான் செய்வார், தீமையை செய்ய மாட்டார். அப்போ நம்ம வீட்டை வந்து நம்மளே வந்து இடிச்சிக்க மாட்டோம். அப்போ அந்த மாதிரி வந்து அந்த நாளில் ஒரு நாள் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. மேச ராசியும் விருச்சிக ராசிக்காரங்க வந்து செவ்வாய்க்கிழமை நான்வெஜ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே போல் அவங்க செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே போல் ரிஷபம் துலாம் இவங்க வந்துட்டு வெள்ளிக்கிழமை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. மிதுனம் கன்னி இவங்க வந்துட்டு புதன்கிழமை நான்வெஜ் அவாய்ட் பண்ணுறதும், அதே போல் கடகராசிக்காரங்க திங்கக்கிழமை சாப்பிடாம இருக்கிறதும், சிம்மராசி வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சாப்பிடாம இருக்குது. இதில் ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து எல்லாருமே ஓடி ஓடி நான்வெஜ் எடுப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு குறிப்பாக இந்த அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களும், அதே போல் வலது கண் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் உள்ளவங்களும், சொந்த தொழில் செய்கிறவங்க நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. சொந்த தொழில் செய்கிறவங்க ஏன் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா, தினம் நேரில் வரும் கடவுள் சூரியன். நம்ம வந்து சூரியனுக்கு பொங்கல் வச்சு சூரியனை வந்து கடவுளாக வழிபடுறவங்க. தினம் நேரில் வரும் கடவுள் சூரியன், தினம் வருமானத்துக்கு அதிபதி சூரியன். ஒரு ஆள் வந்து மாச சம்பளத்துக்கு போறாருன்னா அவர் மாசம்னா 30,000 40,000 சம்பளம் வந்துட்டு போகுது. ஆனால் தினம் தொழில் செய்கிறவங்க இன்னைக்கு தொழில் செஞ்சால் இன்னைக்கு வருமானம். அப்போ தினம் நேரில் வரும் கடவுள் அவங்க கம்பல்சரி டெய்லி சூரியனை வழிபடணும். சூரியன் சொல்லப்படுற அந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் அவங்க நான்வெஜ் அவாய்ட் பண்ணுறது அவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியும் தொழில் வளர்ச்சியும் கொடுக்கும். அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கும் அரசு வேலை கிடைக்கும். அந்த சூரியனை வந்து கெட்டியாக பிடிச்சணும். சூரியன் அந்த ஞாயிற்றுக்கிழமையை அவங்க அவமதிக்கக்கூடாது. அதே போல் தனுசு ராசி, மீன ராசி இவங்க பார்த்தீங்கன்னா குரு என்று சொல்லப்படுகிற வியாழக்கிழமையில அவாய்ட் பண்ணுறது நல்லது. கும்பம், மகரம் இவங்க வந்து டோட்டலாக நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஏற்கனவே அவங்க வந்து நிறைய karma பண்ணதால தான் வந்து அந்த மகர ராசிலையும் கும்ப ராசிலையும் சனியோட கர்மக்காரகன் சனின்னு பேர் அந்த இடத்துல பிறந்திருக்காங்க. இவங்க டோட்டலாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதுக்கு மேலே சாப்பிட்றாங்கன்னும் போது சனிக்கிழமை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது மேம்.
Super sir. அதாவது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னன்னைக்கு அவாய்ட் பண்ண, உங்களால ஃபுல்லா அவாய்ட் பண்ண முடியாட்டி கூட இந்த நாட்களையாவது குறிச்சு வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். இப்போ என்னோட சந்தேகம் என்னன்னாக்க, நான்வெஜ் மாதிரி தான் வெஜிடேரியன் ஃபுட்டுக்கும், அதாவது இலை தழை, காய்கறி, பூச்செடி இதுக்கெல்லாம் கூட உயிர் இருக்கு இல்லைங்களா? அப்போ நாங்கள் கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி சாப்பிட்டா மட்டும் ஓகே, அதை மட்டும் செடியிலேருந்து பறிச்சு சாப்பிடலாம், ஆனா இதை மட்டும் சாப்பிடக்கூடாதா சார்?
அதாவது இது இயற்கை மேம். இயற்கை அப்படின்னும் போது இப்போ ஒரு மண்ணில் வந்துட்டு ஒரு நெல்மணி வந்து நீங்கள் மூட்டை பிடிச்சி நெல் வச்சுருக்கீங்க. அந்த நெல் வந்து நெல்லாவே தான் இருக்கும். 10 வருஷம் ஆனாலே அது நெல்லாக தான் இருக்கும். அது என்னைக்கு வந்து அந்த மண்ணில் போட்டு அதுக்கு தேவையான தண்ணி அப்படின்னு சேரும்போது தான் அது வந்து முளை விட்டு வரும். அது வந்து இயற்கை. இது வந்து இயற்கையோட இணைந்த விஷயங்கள். இப்போ வந்து நான் வந்து ஒரு நியூமராலஜி ஒரு நம்பர் வந்து பார்க்குறேன். ஒரு வண்டிக்கு வந்து நம்பர் பார்க்குறோன்னா இங்கே TN 7 வருது, TN 27 வருது. இந்த மாதிரி வரும்போது அதில் அந்த லாஸ்ட் 4 டிஜிட்டை மட்டும் தான் பார்ப்போம். ஏன்னா அந்த 27ன்றதோ 7ன்றதோ அந்த மாவட்டம் ஃபுல்லாக வந்து பொதுவான ஒரு விஷயம் அப்படின்னு பேர். அந்த மாதிரி இது வந்து இயற்கையான ஒரு விஷயம் அப்படின்னும் போது இது வந்துட்டு இந்த நான்வெஜ்ன்றது வந்து உயிருள்ள ஒரு விஷயம். அதை வந்து கொல்றோம், அதுக்கு வலி ஏற்படும். இங்கே வந்து தாவரங்கள்ன்றது வந்து அது இந்த விஷயத்தை அவங்களுக்கு கொடுத்தாகணும். ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து அந்த பழத்தை வந்து அது பறிச்சு தான் ஆகணும், இல்லைன்னா அதுவே அழுகி போயிடும். அதே போல் கீரை என்பது வந்துட்டு அந்த ஒரு பர்டிகுலர் டேக்கு அப்புறம் அது அப்படியே பழுத்து காஞ்சி விழுந்துட போகுது.
இப்போ ஆடும் கோழியும் கூட தான் பர்டிகுலர் டைமுக்கு அப்புறம் செத்து போகும் இல்லைங்களா?
ஆடு புலி இறந்து போயிடும் அப்படின்னும் போது இல்லை, எதுக்காக சொல்கிறீங்க ஆடு புலி இறந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு?
இப்போ இது பட்டு போகும் அழுகி போகும்னு சொல்றீங்க, அதுக்கும் தானே எண்ட் எக்ஸ்பைரி டேட்டுங்கிறது எல்லாத்துக்கும் தானே இருக்கு.
இருக்கு மேம். இதில் என்னென்னா இதை வந்து நடுவுலேயே நம்ம வந்து வதைக்கிறோம். அதுவாக தானாக வந்து உயிர் விட்டு அது வயதாகி உயிர் விடும்போது அதை எடுத்து நம்ம வந்து மண்ணில் புதைச்சிடும். இன்றைக்கி வந்துட்டு ஒரு காளை, இப்போ வந்து காங்கேயத்துலலாம் வந்து அந்த காளை இதை பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் வந்து தெய்வமாக அதை கும்பிடுவாங்க. ஒருத்தர் வந்து அந்த மாடு இறந்து போச்சுன்னா அதுக்கு அவ்வளோ வந்துட்டு ஒரு பூஜைகள் செஞ்சு அதை வந்து சமாதி நிலைக்கு கொண்டு போவாங்க. மண்ணை பறித்து புதைச்சி அதை வந்து வழிபடுவாங்க. அதையே வந்து ஃபோட்டோ எடுத்து வீட்டில் வச்சுட்டு தெய்வமாக வழிபடுவாங்க. அதாவது வந்து அந்த மாதிரி வயதாகி இறப்பது வேறு, நடுவில் அதை கொலை செய்வது வேறு. ஸோ அதனால் வந்துட்டு இது ஒரு தவறான விஷயம். வெஜ்ஜில் இருக்க இல்லாத சக்திகள் எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து கீரைகள், அந்த காய்கறிகள் சாப்பிட்டு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கலாம். நரம்பு நோய்கள் வராது. எப்போ வந்து ஒரு உயிரை வந்து நீங்கள் கொல்றீங்களோ அப்போ நரம்பு சார்ந்த அவங்க வீட்டில் வந்து நரம்பு சார்ந்த இஷ்யூ வரும். இன்றைக்கி நியூராலஜி வந்து நிறைய டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்துட்டு இருக்கு. நரம்பு சார்ந்த இஷ்யூஸ் வரும். அதனால் இந்த கொல்லாமை அப்படின்ற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுவோமே.
நிச்சயமா நான்வெஜ்ஜுக்கு இன்டூ போட்டுட்டு நான் வெஜ்ஜுக்கு டிக்கு போடுங்கப்பா அப்படின்னு அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். இதற்கு அடுத்தபடியாக நிறைய குடும்பங்கள் ஃபேஸ் பண்ற அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா திருமணத்துல பிரச்சனை. அதாவது திருமணமாகி ஒரு நாள் தான் ஆயிருக்கும், அதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னாக்கா எனக்கு இவரை பிடிக்கல, செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு டைவர்ஸ்ல போய் நிக்கிறாங்க சார். அந்த காலத்துல அப்படி இல்லையே, ஆனா இந்த காலத்துல ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் வருது, டைவர்ஸ் ஏன் அதிக அளவுல இருக்கு?
நிச்சயமாக. அதாவது வந்து திருமணத்தில் வந்து இன்றைக்கி கொஷின் வருதுன்னா நிறைய கேள்வி வர்றது வந்து திருமணம் தான். ஒன்று, திருமணம் நடக்கலை, திருமணம் நடந்ததுக்கப்புறம் பிரச்சனை. நான் வந்து நிறைய எங்கிட்ட வர்ற கிளைண்ட்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணம் செய்தோம், படிக்க வச்சோம், படிக்க வச்ச பொண்ணு திரும்ப வீட்டுக்கு வரல, திருமணம் செஞ்சுட்டோம் சரி, இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் ஏன் வருதுன்னா இது ஏற்கனவே ஜோதிடர்கள் செய்த ஒரு தவறான விஷயம்தான். இன்றைக்கி மனிதர்கள் அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டாங்க. என்கிட்ட வர்ற கிளைண்ட்ஸ் என்ன கேட்பாங்கன்னா, சார் பிரம்ம முகூர்த்தத்தில் நேரம் குறித்து கொடுங்க, திருமணத்துக்கு வந்து பிரம்ம முகூர்த்தம். அந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா திருமணம் செய்யறதுக்கு 10 மணி ஆகிடும். எல்லா ஊர்க்காரங்களெல்லாம் வந்து சேர்றதுக்கு 10 மணி ஆகிடும். அந்த டைமில் தான் 9 மணி 10 மணிக்கு தான் திருமணம் செய்வாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த ஜோதிடர்கள் சொல்லி சொல்லி பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சால் எந்த தோஷமும் வேலை செய்யாது. முதல்ல தோஷன்றதே ஒரு தவறான விஷயம். தோஷம் வந்து எந்த ஜாதகத்துலையும் இல்லை. இதை பற்றி நம்ம மறுபடியும் பேசலாம். ஆனால் அந்த தோஷம் ஏதாவது சொல்லுவாங்க, கண்ணுக்கு தெரியாத ஜோதிட தோஷம் இருந்தாலையும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் தாலி கட்டும்போது அது நிவர்த்தி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்தன்ற ஒரு விஷயத்தை ஜோதிடர்கள் ஏற்படுத்தி இன்றைக்கி மக்கள் வரும்போதே சார் பிரம்ம முகூர்த்தத்தில் டைம் குறித்து கொடுங்க, நான் அவங்களுக்கு வந்து தெளிவாக விளக்கம் சொல்லுவேன். ஏற்றுக்கிறவங்க நல்லா புரிஞ்சுட்டு அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. இது என்னென்னா ராத்திரியில் தாலி கட்டுறதுன்னு பேர். அதாவது சூரிய உதயம் வந்தால் இன்றைக்கி வந்து புதன்கிழமை, இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை அப்படின்னா வியாழக்கிழமை அப்படின்றது இன்றைக்கி காலையில் சூரிய உதயம் 6:34க்கு சூரிய உதயம்னா அடுத்த நாள் காலையில் 6:34 வரைக்கும் இன்றைக்கி வியாழக்கிழமை தான். டைம் இங்கிலீஷ் டேட் வேணால் நைட் 12 மணி ஆச்சுன்னா அடுத்த டேட்டு. ஆனால் தமிழ் கிழமைன்றது இன்றைக்கி சூரிய உதயத்துலேருந்து அடுத்த நாள் சூரிய உதயம். இப்போ ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை திருமணம் வைக்கிறார், ஞாயிற்றுக்கிழமை திருமணம் வைக்கிறாருன்னா அவங்க வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தாலி கட்டுறோம்னா அது சனிக்கிழமை தான் தாலி கட்டுற மாதிரி. அப்போ சனி அப்படின்றது வந்து குருட்டு நாள் அப்படின்னு ஜோதிடத்தில் பிரித்து வச்சிருக்காங்க. அந்த நாட்களில் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு தவறான விஷயத்தை தான் கொடுக்கும். நான் ஒரு சனிக்கிழமை நாள் ஏதோ ஒரு விஷயத்தை தேடி போகிறோன்னா அது வந்துட்டு அங்கே எனக்கு ஃபெயிலியரை தான் கொடுக்கும். அப்போ இவங்க செய்கிறது எல்லாமே வந்து தவறான விஷயம். புதன்கிழமை திருமணம், புதன் கிடைச்சா பொண்ணு கிடைக்காது, புதன்கிழமை திருமணம் வைப்பாங்க. ஆனால் விடியகாலில் அந்த 4:30க்கு தாலி கட்டணும் அப்படின்னா அது செவ்வாய்க்கிழமை திருமணம் செய்ததாக கணக்கு. அப்போது
அதாவது நீங்க சூரியன் வந்த பிறகுதான் செய்யணும்னு சொல்றீங்களா
நிச்சயமாக சூரியனை தினம் நம்ம நேரில் வர கடவுள் சூரியனை வழிபட்டு வரதால சூரியனை சாட்சியாக வச்சு தான் நம்ம திருமணம் செய்யணும். அதுக்கு முன்னால் செய்கிற திருமணங்கள் தான் இன்றைக்கி நிறைய பிரச்சனையிலும் பஞ்சாயத்துலையும் போயிட்டுருக்கு. அதனால்
சார்? அப்போ ஒரு குறிப்பிட்ட சமூகம் பாத்தீங்கன்னாக்கா நைட்டு தானே சார் திருமணமே பண்றாங்க. அவங்க எடுத்ததுக்கெல்லாம் தலாக் தலாக்குன்னு போறது இல்லையே, எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா தானே வாழறாங்க.
இல்லை அந்த எந்த சமூகம்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னும் போது முஸ்லீம்ஸ் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த ஒரு 12 மணி, 11:45 12 மணி அந்த டைமில் செய்வாங்க. அவங்க வந்து ஜோதிடம் பார்க்குறதில்ல அப்படின்றத விட அவங்க நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. ஜோதிட ரீதியாக ஃபாலோ பண்ணாமல் அவங்க வந்து குரானில் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு, அந்த சூரியன் வந்து உச்சமாகும்போது அந்த உச்சி பொழுது அப்படின்னு சேர்ந்து வர நேரத்தில் அந்த டைமில் திருமணம் செய்வாங்க. முஸ்லீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த வந்து ஒரு தவறான, அதாவது இந்த பிச்சை எடுக்கிற அப்படின்ற ஒரு விஷயம் முஸ்லீம்ஸ் கிடையாது. அவங்க ஏதோ ஒரு தொழில் செய்வாங்க. அவங்க மெக்கானிக்காக இருப்பாங்க, ஒரு டிரைவராக இருப்பார், ஒரு டிஃபன் கடை வச்சிருப்பாங்க, டீ கடை வச்சிருப்பாங்க. முஸ்லீம்ஸ் வந்துட்டு தொழில் ஏதாவது ஒரு தொழில் செய்து மட்டுமே சம்பாதிப்பாங்க. அவங்க 100% வந்து அவங்க ஜோதிடம் ஃபாலோ பண்ணாங்க. அது நம்ம ஜோதிட முறையில் அவங்களுக்கு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது, அதில் சொல்லியிருக்காங்க, குரானில் சொல்லியிருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க.
முக்கியமா வந்து அம்மா அப்பாவை என்னைக்குமே அனாதை இல்லத்துல விட மாட்டாங்க, தன்கிட்டயே வச்சு பார்த்துப்பாங்க. 5 வேளை தவறாமல் தொழுகை பண்ணுவாங்க. இது ரெண்டுமே வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கும் இல்லைங்களா சார்?
தொழுகை உண்டு. ஆமாம்,
அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி மேம். வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு அற்புதமான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.